சந்திர திசை இவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. அடுத்த அஞ்சாவது தசை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை. இது வந்து 7 வருஷ காலம். இதுவும் சுபரோட திசை தாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது திசை இவங்களுக்கு நடக்கக்கூடிய திசை ராகு திசைங்க. இது வந்து 18 வருஷங்க. இது வந்து சுபரோட திசைங்க. இப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னும் யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர நாட்கள்ல இவங்க முக்கியமான விஷயங்களை செய்யும் போது பணவரவு நல்லா இருக்கும், சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்து முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க ரோகிணி நட்சத்திர நாள்ல பயன்படுத்திக்கலாம். பணவரவு நல்லா இருக்கும். பூசம், ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரம் ரொம்பவே நல்லா இருக்கும். சுவாதி நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சதய நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது இந்த நட்சத்திரக்காரங்களை கூட்டிட்டு போறது, இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லது நடக்குங்க.